குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் நம சிவாய, சிவாய் நம. திருச்சிற்றம்பலம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது பள்ளியறை பூஜை சிறப்பு. இந்த பள்ளியறை பூஜையை பற்றி ஒரு சிலர் மட்டுமே அறிந்திருக்கின்றார்கள். அதனால் இந்த பதிவை கடைசி வரை கேட்டு நற்பலன்களை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாகவே கோவில்களில் நடக்கும் ஒவ்வொரு பூஜையும் சிறப்புக்குரியது. காலை பள்ளியறை பூஜை துவங்கி இரவு பள்ளியறை பூஜை வரை பல்வேறு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். இவற்றில் ஒவ்வொரு பூஜைக்கும் ஒரு பலனுண்டு. அவற்றில் சகல நலன்களையும் பெற்றுத்தரும் முக்கிய பூஜையும் உண்டு. அனைவரும் கட்டாயம் பார்க்க வேண்டிய பூஜையும் இதுதான். அதுதான் பள்ளியறை பூஜை. எல்லா கோவில்களிலும் நடக்கும் பள்ளியறை பூஜை விசேஷமானது என்றாலும் சிவன் கோவில்களில் நடக்கும் பள்ளியறை பூஜை கூடுதல் சிறப்பை தரக்கூடியதாகும். அதாவது சுவாமி தனது சன்னதியில் இருந்து புறப்பட்டு அம்பாள் சன்னதியில் எழுந்தருளி சிவசக்தி ஐக்கியமாக நடத்தப்படுவதுதான் இந்த பள்ளியறை பூஜை. இந்த பள்ளியறை பூஜையின் போது சுவாமியை அவருடைய சன்னதியில் வைத்து அலங்காரம் செய்து பல்வேறு விதமான வாத்தியங்கள் முழங்க பல்லக்கில் வைத்து தூக்கிச் செல்வார்கள். பக்தர்கள் சிவநாமங்கள் ஓத பாடல்களை பாடியபடியும் பின்னால் செல்ல சிவபெருமான் அம்பாள் சன்னதியில் எழுந்தருளுவார். அம்பாள் சிவனின் திருப்பாதங்களுக்கு பூஜை செய்து அழைத்துச் செல்வாள். பால் பழங்கள் நெய்வேத்தியமாக வைத்து ஊஞ்சல் சேவை நடத்தி பாசுரங்கள் பாடி திருக்கதவுகள் மூடப்படும். இந்த பள்ளியறை பூஜையானது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வரை நடைபெறும். இந்த பூஜையில் கலந்து கொள்வதை விவரம் அறிந்த சிலர் வழக்கமாக வைத்துள்ளனர். பலருக்கும் இந்த பூஜை பற்றி முழுவதுமாக தெரியாது. பள்ளியறை பூஜை நடக்கும் இடத்தை தூய்மையான தண்ணீரால் சுத்தம் செய்து கோலமிட்டு அழகுபடுத்துதலை வழக்கமாக பல பெண்களும் செய்து வருகிறார்கள். இந்த பள்ளியறை பூஜைக்கு கோலமிட்டு வணங்கினால் மகாலட்சுமி அவர்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் நிரந்தரமாக வாசம் செய்வாள். அவர்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விதமான நலன்களும் அவர்களுக்கு கிடைக்கும். அதாவது குழந்தை பேரும் கிடைக்கும். சிலர் பள்ளியறை பூஜைக்காக பால் நெய்வேத்தியமாக கொண்டு வந்து கொடுப்பார்கள். சுத்தமான பசும்பாலை நன்றாக காய்ச்சி அதில் நாட்டு சர்க்கரை ஏலக்காய் சேர்த்து கொண்டு வந்து தருவார்கள். இப்படி பால் நெய்வேத்தியம் செய்யக்கூடியவர்களுக்கு பரம்பரை பரம்பரையாக நல்ல அறிவான குழந்தைகளும் பிறப்பார்களாம். குழந்தை இல்லாதவர்களும் பாலை நெய்வேத்தியமாக கொண்டு வந்து கொடுத்து பூஜை செய்த பாலை வாங்கி குடித்தால் அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல அறிவான குழந்தை பிறக்குமாம். செல்வந்தர்களாகவும் அவர்கள் ஆக்கப்படுவார்களாம். பள்ளியறை பூஜைக்கு மலர்கள் கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர்களுக்கும் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதேபோல் சுவாமியை பல்லக்கில் வைத்து சுமந்து கொண்டு வந்து தேகத்தால் உழைப்பவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வம் வந்து சேரும். இந்த பிறவியில் மட்டுமின்றி எடுக்கின்ற அத்தனை பிறவிகளும் செல்வந்தர்களாக இவர்கள் பிறப்பார்கள். சகல நலன்களும் இவர்களுக்கு கிடைக்கும். இந்த பள்ளியறை பூஜையின் போது நெய் நல்லெண்ணெயால் தீபமேற்றி அலங்கரித்து வழிபடக்கூடியவர்களுக்கு பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் நடத்தி பல ஆயிரம் பேரை படிக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதேபோல் எந்தவித பலனையும் எதிர்பாராமல் இந்த பள்ளியறை பூஜையின் போது பஞ்சவாத்தியங்கள் வாசித்து கொண்டும் உள்ளன்போடு சிவபுராணத்தை பாடிக்கொண்டும் வரும் அடியார்களுக்கு கைலாயத்தில் சிவகணங்களாக மாறி சிவபெருமானுக்கு சேவை செய்யும் பாக்கியம் இவர்களுக்கு கிடைக்கும். என்னென்ன நலன்கள் கிடைக்கும் என்பதையும் பார்ப்போம். கணவன் மனைவி ஒற்றை வேண்டும் என்றால், அதாவது ஒன்றை வேண்டும் என்றால் வழிபட வேண்டிய, கலந்து கொள்ள வேண்டிய ஒரே பூஜை பள்ளியறை பூஜை தான். இவர்கள் பிரிவு ஏற்படுத்தினாலும் இவர்கள் ஒன்று சேர்வார்கள். இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள், அதே போல கல்யாணம் ஆகாதவர்கள் கூட இந்த காட்சியை கண்டு கொண்டு வந்தால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். உயர் பதவி கிடைக்க, விரைவில் திருமணம் நடைபெறவும், நீண்ட காலமாக இருக்கும் நோய் தீரவும், கல்வியில் மேம்பாடு கிடைக்கவும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ளலாம் அனைவருமே. வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை, நிம்மதியை கிடையாது என புலம்புவார்கள் என நிறைய பேர். அனைவருமே கட்டாயம் கலந்து கொண்டு இந்த பூஜையை, இந்த பள்ளியறை பூஜையை கலந்து கொண்டு அவர்களின் அந்த தீமைகளை எல்லாம் இந்த இறைவன் நிம்மதியாக அவர்களை மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் வளர்ச்சியை காட்டக்கூடிய அற்புத பூஜை இந்த பள்ளியறை பூஜை தான். அனைத்திற்குமே இந்த பள்ளியறை பூஜை மிகவும், அதாவது அவர்கள் சந்தோஷமாக உள்ளே செல்வதையும் சந்தோஷமாக அவர்கள் சிரித்து கொண்டும் மகிழ்ச்சியுடனும் வெட்டத்துடனும் அம்மன் வெளியே வருவாள். அந்த காட்சியை அவர்கள் நாம பார்க்கும்போது கண்டிப்பா நமக்கும் அதே போல நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பார்கள் இருவருமே. ஒவ்வொரு பூஜையையுமே ஒவ்வொரு கோவிலில் காண்பது சிறப்பு என்பார்கள். அப்படி பள்ளியறை பூஜையை சிவன் கோவில்களில், அதிலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் காண்பது மிக மிக சிறப்பானது. அன்னை மீனாட்சி வெண்பட்டில் பக்தர்களுக்கு காட்சியளித்து சிவபெருமானுக்காக காத்திருக்க, சிவபெருமான் பக்தர்கள் புடைசூழ பல்லக்கில் எழுந்தருளி கொடிமரத்திற்கு அருகே வருவார். அங்கு மீனாட்சி அம்மன் பாத பூஜை செய்து ஆரத்தி காட்டி சிவபெருமானை அழைத்து கொண்டு செல்வார். பிறகு ஊஞ்சல் சேவை நடைபெறும். இந்த அழகை காண கண் கோடி வேண்டும் என்பார்கள். அதைவிட பள்ளியறை பூஜையை காணும் பாக்கியம் அனைவருக்கும் கிடைத்து விடாது என்பார்கள். அன்னையின் எட்டு சக்திகள் மிகப்பெரிய புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே இந்த பள்ளியறை பூஜையை காண முடியும் என பெரியோர்கள் சொல்வார்கள். அன்னை மீனாட்சி எட்டு வித சக்திகளில் நமக்கு காட்சி தருகிறாள். அங்கே காலை திருப்பள்ளி எழுச்சி துவங்கி இரவு பள்ளியறை பூஜை வரை மகா சோடசி, அதாவது அன்னை பாலா மற்றும் புவனேஸ்வரி, கௌரி, சியாமலா, மாதங்கி, பஞ்சதசி, சோடசி என எட்டு சக்திகளாக அவள் காட்சியில் அங்கே தருகிறாள். இதில் பள்ளியறை பூஜையின் போதும் சோடசியாகவே நமக்கு காட்சி தருகிறாள். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அனைவரும் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.